கள்ளக்குறிச்சியில் இரு வெவ்வேறு இடங்களில் நடைபெற்ற சாலை விபத்துகளில் பெண் உட்பட இருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் பிருதிவிமங்கலம் கிராமத்தை சார்ந்த செந்தில் கச்சராயப்பாளையத்திலிருந்து கள்ளக்குறிச்சி நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது கள்ளக்குறிச்சி தீயணைப்பு நிலையம் எதிரே கார் எதிர்பாராத விதமாக சாலையின் நடுவே இருந்த தடுப்பு கட்டையில் மோதியதில் படுகாயம் அடைந்த செந்தில் 108 ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மற்றும் ஒரு விபத்தில் கள்ளக்குறிச்சி இடையர் சந்து பகுதியை சார்ந்த மங்கை என்கின்ற ரஞ்சிதம் இன்று காலை தனது பேரக்குழந்தையை இருசக்கர வாகனத்தில் பள்ளியில் விட்டுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது கள்ளக்குறிச்சி அண்ணா நகர் பகுதியில் திடீரென டிப்பர் லாரி மோதியதில் ரஞ்சிதம் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இரு வெவ்வேறு இடங்களில் நடைபெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் விபத்தில் உயிரிழந்த இருவரது உடலும் உடற்கூறாய்விற்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.